தூணில்லா வானத்தை தூக்கி நிறுத்திய வல்ல அல்லாஹுவுக்கே எல்லையில்லா எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அந்த வல்லவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலக சர்தார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை அப்படியே உத்த பின்பற்றி வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சான்றிதழ் பெற்று கொண்டிருக்கக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், மேலும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவினுடைய அடையாள சின்னங்கள் என்பது இவ்வுலகினில் பல இருக்கிறது, ஏராளம் இருக்கிறது. அவ்வனைத்தையும் நாம் கூற வேண்டும் என்று எண்ணினால் நம் வாழ்வு முடிந்துவிடும். அல்லாஹுவினுடைய அத்தாட்சிகளை நம்மால் கூறி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட அல்லாஹுவினுடைய அத்தாட்சிகளில் சிலதை நான் உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். அப்படிப்பட்ட அத்தாட்சிகளில் இருந்தும் உள்ளதுதான் மக்கத்துல் முகர்ரமா, சங்கையான மக்காவில் இருக்கும் பைத்துல்லாஹ் என்று அழைக்கப்படும் கஅபா. அந்த கஅபாவையும் நாம் கண்ணியம் செய்ய வேண்டும். அந்த கஅபாவை ஒருவன் இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தாலே வல்ல அல்லாஹ் அவனை அழித்து விடுவான். அப்படிப்பட்ட அழிக்க வேண்டும், கஅபத்துல்லாஹ்வை அழிக்க வேண்டும் என்று கேவலமாக ஒரு எண்ணத்தை எண்ணி ஆபிரகாம் என்னும் ஒரு அரசன், என்ன இந்த கஅபாவை மட்டும்தான் எல்லாரும் மதிப்பார்களா, இந்த கஅபாவை தான் வணங்குவார்களா அப்படி என்று எண்ணி அவன் ஒரு கிறிஸ்துவ மடத்தை, பெரிய மடத்தை கட்டுகிறான். அந்த இடத்தில் மக்கள் யாரும் வரவில்லை. நமது முஸ்லிம்கள் இரு நபர்கள் சென்று அங்கு தன்னுடைய சுய தேவையை முடித்துவிட்டு வருகிறார்கள். அவனிற்கு மிகவும் கோபம் ஏற்படுகிறது. நாம் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த கிறிஸ்துவ மடத்தை கட்டினோம், இவர்கள் என்னடா என்றால் இவ்வாறு செய்கிறார்களே என்று அவனுக்கு மிகவும் ஒரு கோபம் ஏற்பட்டது. இவர்கள் இந்த கஅபாவை விற்பதனால்தான் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த கஅபாவையே நாம் அழித்து விடலாம் என்ற எண்ணத்துடன் அவன் கஅபாவை நோக்கி வருகிறான். வரும்போது யானைப்படை, அவனுடைய படைகளில் மிகவும் ஒரு சிறந்த படை யானைப்படை, அதிகமான யானைகளை கொண்டவனாக கஅபாவை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வருகிறான். கஅபாவிற்கும் அவனிற்கும் சற்றுதான் தொலைவு தூரம்தான் இருக்கிறது. அந்த யானை முன்னால் நவரு என்றால் நவரமாட்டுகிறது, வலதுபுறம் இடதுபுறம் என்று செல் என்றால் செல்கிறது, பின்புறம் செல் என்றால் செல்கிறது, கஅபாவை நோக்கி செல் என்றால் செல்ல மாட்டுகிறது, மறுப்பு தெரிவிக்கிறது.
அவ்வாறாக அவன் என்னடா இது என்று யோசித்துக் கொண்டே நிற்கும் போது அபாபீல் எனும் ஒரு பறவையை வல்ல அல்லாஹ் அதனுடைய வாய், அதனுடைய பறவைகளுக்கு அலை தமிழில் சொல்வார்கள், அதனுடைய வாய்க்கு அழகு என்று சொல்லுவார்கள். அந்த அழகில் ஒரு கல் தன்னுடைய அந்த பறவையினுடைய கால்களில் இரு கற்கள், அந்த கற்களை வைத்துவிட்டு அந்த பறவை மேல் பறவை பறந்து வருகிறது அந்த அரசனினுடைய கௌமின் கூட்டத்தின் மேல். அந்த பறவை போட்ட கல் எவ்வளவு ஒரு வேகத்தில் வந்தது என்றால், அந்த மக்கள் அந்த கஅபாவை அழிக்க வேண்டும் என்று எண்ணம் தீட்டிக் கொண்டு வந்தார்களே, அவர்களுடைய உச்சியில் இறங்கி அவர்களினுடைய பித்தத்தின் வழியாக வெளியே வந்தது. அந்த அளவிற்கு அதனுடைய அதாப் வேதனை இருந்தது. ஒருவன் இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்ததற்கே, அழிக்க வேண்டும் என்று நினைத்ததற்கே வல்ல அல்லாஹ் அவனை அழித்து விட்டான் என்றால், நாம் அல்லாஹ்வினுடைய கஅபத்துல்லாஹுவை கண்ணியப்படுத்த வேண்டும். அவ்வாறிலிருந்தும் உள்ளவர்தான் ஒரு மன்னர், துப்ப எனும் ஒரு அரசர். அவனுடைய பெயர் துப்ப. அந்த அரசர் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் எங்கு சென்றாலும் அவரை மரியாதை செய்வார்கள். அவ்வாறாக கஅபாவிற்கும் செல்லலாம் என்று சஃபர் முடித்துவிட்டு சஃபரிலேயே வருகிறார், கஅபாவிற்கு வருகிறார். கஅபாவிற்கு வந்தால் இந்த அரசரை யாரும் மதி மதிக்க மாட்டுகிறார்கள். ஓ அரசரா, கண்டுக்காம அப்படியே போயிடுறாங்க, கண்டுக்காம. இந்த பெரிய அரசர்கள் மேலும் இந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஒரு அறிஞர்களை, மிக்கவும் தலை சிறந்த அறிஞர்களை தன் அருகில் வைத்திருப்பார்கள். அவ்வாறாக அறிஞர்களிடம் இருக்கும்போது அந்த அரசர் சொல்கிறார், கேட்கிறார் அந்த அறிஞர்களிடம், என்ன இது, எந்த ஊருக்கு சென்றாலும் என்னை மரியாதை செய்வார்கள், எனக்கு கண்ணியம் கொடுப்பார்கள், என்னை மதிப்பார்கள். இந்த ஊர் மக்கள் என்றால் என்னவென்றால் என்னை மதிக்கவே மாட்டிக்கிறார்கள், அவர்கள் பாட்டிற்கு அவர்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்களே, என்ன காரணம் என்று அந்த அறிஞரிடம் அந்த மன்னர் துப்ப எனும் அந்த அரசர் கேட்கிறார். அதற்கு அந்த அறிஞர் கூறுகிறார், இவர்கள் சங்கையாக நினைக்கும் எல்லாமே, கண்ணியமாக நினைக்கும் எல்லாமே அந்த கஅபத்துல்லாஹுவை மட்டும்தான் என்று அந்த அறிஞர் கூறுகிறார். அதற்கு அந்த அரசர் மனதில் ஒரு சிறியதாக கஅபாவை இழிவுபடுத்த வேண்டும், கஅபாவை இடிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்தை தீட்டிக் கொண்டு பக்கத்தில் கஅபாவிற்கு பக்கத்தில் ஒரு டென்ட் கொட்டாய் போட்டு தங்குகிறார். அப்படியே தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கும் நாட்களில் அவருடைய உடலில் ஓர் நோய் ஆரம்பம் செய்கிறது.
அவரும் எவ்வளவு எவ்வளோ மருத்துவர்களிடமெல்லாம் வருகிறார்கள். அவருடைய அந்த டென்ட் கொட்டாயிற்கு வருகிறார்கள். மருத்துவர்கள் அனைவரும் தலை சிறந்த மருத்துவர்கள் எல்லாம் வருகிறார்கள். அவர்களால் அந்த நோய்க்கு என்ன ஷிஃபாவென்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஒரு ஒரு மருத்துவர் வருகிறார், வந்து கேட்கிறார். அந்த மன்னர் துப்பா எனும் அரசரிடம் கேட்கிறார். அந்த அறிஞர், அந்த மருத்துவர் கேட்கிறார், அரசரே, நீங்கள் யாரையாவது கேவலமாக இழிவாக நினைத்தீர்களா என்பதாக கேட்கிறார். அந்த அரசர் கூறுகிறார், இல்லையே, நான் யாருமையும் அப்படிலாம் நினைக்கல அப்படி என்று அந்த துப்பா எனும் அரசர் சொல்கிறார். அதற்கு அந்த மருத்துவர் கேட்கிறார், இல்ல, நீங்க அந்த கஅபத்துல்லாவை பத்தி ஏதாச்சும் இழிவா நினைச்சீங்களா அப்படி அவ்வாறாக கேட்கிறார். அதற்கு அந்த அந்த அரசர் கூறுகிறார், ஆமா, அந்த கஅபாவை பத்தி இழிவா நினைச்சேன், ஆமா, என்ன ஆச்சுப்பா அதுக்கு அப்படின்னு கேட்கிறார் அந்த மருத்துவரிடம். அதை உடனே அந்த எண்ணத்தை தூக்கி வீசிருங்க, அந்த எண்ணத்தை தூக்கி வீசிருங்க. அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா உங்களால உயிர் பொழைக்க முடியாது. இது என் இது வந்து மக்களால் இங்க ஊர்கள்ல இருக்கிற இதுவால் வந்த நோய் அல்ல, வானத்திலிருந்து உங்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த நோய். இதற்கு நீங்கள் அல்லாஹ்விடம் தௌபா செய்தால் மட்டுமே அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்பதன் காரணமாக அவர் போகிறார். கஅபத்துல்லாவில் போய் அவர் உடனுக்குடனாக தௌபா செய்கிறார். தௌபா செய்தவுடன் அவருடைய நோய் அப்படியே அவரை விட்டு நீங்கி விடுகிறது. கஅபாவை கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதன் காரணமாக அவர்தான் கஅபாவிற்கு திரையிடுகிறார். திரையிட்டு கஅபாவை கண்ணியம் செய்கிறார். அப்படிப்பட்ட கஅபாவை கண்ணியம் செய்பவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன்.